பாலியல் தொழிலாளி பணம் வாங்கிட்டு தான் பண்றேன்னா கூட அவங்க மேல நிகழ்த்தப்படுற வன்முறைகள் வந்து வெளியில தெரியறது கிடையாது.
ஒரு பிள்ளைய நான் மீட் பண்ணி பேசும்பொழுது அவங்க வந்து சொல்லி பாலியல் தொழிலுக்காக வேற ஒரு லொக்கேஷனுக்கு அவங்கள கூட்டிட்டு போயிருக்காங்க. போன இடத்துல என்ன பண்ணியிருக்காங்க, ஒரே ஒரு கஸ்டமர், ஒரு ஆண் தான் வராங்க அப்படின்னு சொல்லி அவங்கள கூட்டிட்டு போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு 5 பேர் 6 பேர் சேர்ந்து அவங்கள பாலியல் ரீதியா வந்து வற்புறுத்தி துன்புறுத்தி அவங்க கூட வந்து பாலியல் தொடர்பு வச்சுருக்காங்க.
ம், ம். ம்.
வச்சுக்கிட்ட பிறகு அந்த பெண்ணை நிர்வாணப்படுத்தி, அந்த 5 பேருமே கத்தியை காட்டி நிர்வாணப்படுத்தி அவங்க கிட்ட இருக்கிற பணம் காசு எல்லாத்தையும் வாங்கி கைகளை அறுத்து கால்களை அறுத்து கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டல் விட்டு அந்த பிள்ளையோடைய துணி எல்லாமே எடுத்துக்கிட்டு அப்படியே நிர்வாணமா விட்டுட்டு போயின கதையை வந்து கேட்கும் பொழுது எனக்கு கஷ்டமா இருந்தது.
ம், ம். ம், ம், ம்.
நான் அப்போ அந்த பெண்கிட்ட கேட்டேன், நீ ஏன் வந்து இதை பத்தி நீ போலீஸ்ல இல்ல இந்த மாதிரி அப்யூசிவா இருக்கிற விஷயங்களை இவ்வளோ ஹாரஸ்மெண்ட் உனக்கு நடந்திருக்கு, இதை பத்தி நீ ஏன் மத்தவங்க கிட்ட சொல்லலைன்னும் போது அந்த பிள்ளை சொன்னது என்னன்னா, நான் ஒரு பாலியல் தொழிலாளி அப்படின்றதே வெளியவே தெரியாதுக்கா.
ம், ம். ம், ம்.
இப்படி இருக்கிற பட்சத்துல எனக்கு இவ்வளோ வன்கொடுமைகள் நடந்தது அப்படின்னு நான் எங்க போய் பேசுவேன்? அப்படி பேசினேன்னா யார் வந்து கேட்பாங்க? இல்ல என் பக்கத்துல இருக்கிற என் சார்புல இருக்கக்கூடிய நியாயங்களை விசாரிக்கிறதுக்கு இன்னைக்கு சமுதாயத்துல ஆள் கிடையாது அப்படின்னு சொன்னாங்க.
ம், ம்.